இல்லாத ஒருவரின் வாக்கு அதிக மதிப்பில்லை என்று ஊடகங்களில் கேள்விப்பட்டிருக்கின்றேன் ஆனால் நவீன அமைப்பின் மூலம் நம்மால் பார்க்க முடியாத ஒருவரின் வாக்கு செல்லாததாக்கப்படாமல் வாக்குகளை விட இந்த வாக்குகளை நாங்கள் அதிகமாக உணர்கின்றோம் மிகுந்த பெருமையுடன் பார்வையற்றோர் வாக்களிக்க ஒரு புதிய வழி இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு செயற்பட்டால் நல்லது இது போன்ற கருத்துக்கள் அறியாமை அனுபவித்துள்ளனர் அனைத்து குடிமக்களுக்கும் சொந்தமான வாக்குரிமையும் அதன் மதிப்பும் ஒருவர் ஊனமுற்றவரா இல்லையா என்பதை பொறுத்து அதிகரிக்குமா அல்லது குறையுமா இது போன்ற கருத்துக்கள் சில சமயம் பரிமாறப்பட்டாலும் தற்போதைய நிலை முற்றிலும் வேறுபட்டது நான் வாக்களிக்கச் செல்லும் போது நான் யாருக்கு வாக்களிப்பேன் என்று சொன்னேனோ அவருக்கு தான் வாக்களிக்கப்பட்டதா என்று சில சமயங்களில் யோசித்ததுண்டு ஏனென்றால் வாக்களிப்பது வேறு யார் யாருடைய ஆதரவும் இல்லாமல் முற்றிலும் ரகசியமாக அந்த வேலையை செய்யும் வாய்ப்பு இன்று கிடைத்துள்ளது பார்வை குறைபாட்டுள்ள பல நாங்கள் பெற்ற முறையான பயிற்சியின் மூலம் மட்டும் வாக்களி cái

முடியாது என்று நினைக்கிறார்கள் அவர்கள் தங்கள் இயலாமை காரணமாக பங்களிக்க முடியாது என்று கூறுகிறார்கள் அவர்கள் சமூக ஊடகங்களிலும் அவதூறு பரப்பப்படுகின்றார்கள் அது மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிரான உளவியல் துஷ்பிரயோகமாக கருதப்படலாம் இதற்கு என்ன செய்ய முடியும் சமூகத்தில் உள்ள மக்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும் இது அணுகுமுறை அடிப்படையில் மாற வேண்டும் மாற்றுத்திறனாளிகள் இந்த சமூகத்தில் ஒரு பகுதியினர் பொதுமக்கள் சமூகத்தில் தங்கள் வாக்குகளுக்கு கிடைக்கும் அதே மதிப்பே மாற்றுத்திறனாளி குடிமகன்களுக்கும் தமது வாக்குகளில் உள்ளன